தமிழகத்தில் உள்ள பெருங்கற்கால இரும்புகால தொல்லியல் ஆய்விடங்களில் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற பொருந்தல் அப்படின்ற இடத்துல என்னென்ன பொருட்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு பாருங்க. புதைகுழி பொருட்கள், கண்ணாடி மணிகள். கண்ணாடி மணிகள் அப்படின்னா என்னென்னா வெள்ளை, சிகப்பு, மஞ்சள், நீலம் மற்றும் பச்சை வண்ணங்களிலான கண்ணாடி மணிகள். அப்புறம் இரும்பு வாள்கள், தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மட்பாண்டங்கள், அரிசி நிரப்பப்பட்ட மட்பாண்டங்கள், ஓரளவு அரிதான கற்களாலான படிகக்கல், சிவப்பு நிற மணிக்கற்கள், சங்கு மற்றும் கண்ணாடி வளையல்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தல்ல வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற பொருந்தல்ல கிடைச்சிருக்கிறதா சொல்லப்படுது. அதுக்கப்புறமா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடியிலான, அப்புறம் கற்களாலான, அடுத்தது இரும்பிலாலான பொருட்கள் என்னென்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா கதிர் அறுக்கும் அரிவாள். கதிர் இருக்கிறது என்ன, நெல் இருக்கிறது, பயிர் இருக்கிற அந்த அருவாள் இருக்கு இல்லையா, நெல் இருக்கிற அருவாள், அது கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. கதிர் அறுக்கும் அருவாள், ஈட்டி, கொழுமுனைகள் இதெல்லாம் தமிழக மக்கள் நெல் விளைவித்ததற்கு சான்றா இருக்கு. இங்க கிடைச்சிருக்கிற அரிசி நிரம்பிய பானை மக்களின் முக்கிய உணவாக அரிசி இருந்தது அப்படிங்கிறத மெய்ப்பிக்கிறதா சொல்லப்படுது. அதாவது என்னன்னா இது எந்த காலகட்டத்தில் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னா பெருங்கற்கால இரும்பு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ இந்த காலகட்டம் என்ன மாதிரியான காலகட்டம் அப்படின்னா அந்த கிமு இருநூறை சார்ந்த காலகட்டமாக சொல்லப்படுது. ஸோ அந்த கிமு இருநூறு காலகட்டத்தில் கட்டங்களில் வந்து இந்த மாதிரியான கதிரறுக்கும் அருவாள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லப்படுது. சரிங்களா? ஸோ கதிரறுக்கும் அருவாள் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நெல் அறுக்கிறதுக்காக தான் யூஸ் பண்ணுறாங்க. சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த அருவாள் வந்து நெல் அறுக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறதில்ல, மற்றதுக்கும் யூஸ் பண்ணுறோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் அரிசி நிரம்பிய பானை வந்து கிடைச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அரிசி நிரம்பிய பானை கிடைச்சிருக்கிறது அப்படிங்கும்போது மக்களின் முக்கிய உணவாக அரிசி இருந்தது அப்படிங்கிறத மெய்ப்பிக்கிறது. எந்த இடம் அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற பொருந்தல் அப்படின்ற கிடைச்சிருக்கிற அந்த அகழாய்வு தொல்பொருளில் இருந்து நம்மளால் இதை தெரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அரிசி நிரம்பிய பானையை வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு அப்படிங்கும்போது மக்களுடைய முக்கிய உணவாக அரிசி இருந்தது குறிப்பிடத்தக்கது.